பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை இரண்டு. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களினங்களிலும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆதலால் உங்கள் தீ செயல் அனைத்திற்காகவும் நான் உங்களை தண்டிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை தேடி வந்து உமது அன்பு கரங்களில் எங்களை தாங்கி வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரவு பொழுதிலே அநேக பிரச்சனைகளோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் கலக்கத்தோடும் படுக்கை அறைக்குள் கடந்து சென்ற பொழுதும் உம்மை நோக்கி இயேசுவே என் மீது இரக்கமாயிரும் என்று சொல்லி ஜெபித்து விட்டு, ஆண்டவரே நாங்கள் தூங்கிய பொழுது நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுத்து எங்கள் மீது மனம் இறங்கி எங்களுக்குள் இருந்த கஷ்டங்கள், துக்கங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அனுதினமும் நீர் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர், எங்களோடு முகமுகமாக பேசுகின்றீர். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை எங்களுக்கு தருகின்றீர், ஞானத்தின் ஆவியினால் எங்களை நிரப்புகின்றீர், உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் என்கின்ற மனநிலையோடு உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் உம்மை விட்டு வழிவிலகி சென்றிருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை பின்பற்றாதபடி, ஆண்டவரே உம்மை விட்டு வழிவிலகி காற்றடித்து செல்லக்கூடிய பதரை போல உலகத்திற்கு பின்பாக சென்று நீர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதையும் இழந்து போய் இருக்கின்றோம். இந்த நாளிலே தகப்பனே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் உம்மை பிரிந்து எங்களால் எதையும் செய்ய முடியாது. உம்மை பார்க்க வேண்டும், உம்மோடு பேச வேண்டும், உமது அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும், இழந்து போன சமாதானத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொல்லி உம்மை நாடி வந்திருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த சூழ்நிலையிலும் இனிமேல் உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி எல்லா நேரங்களிலும் உம்மை கண் முன்பாக நிறுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுக்குள்ளும் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன் என்று சொல்லி எங்களை சிறப்பாக அறிந்து கொண்டு எங்களை அனுதினமும் உமது அன்பு பிள்ளையாக மாற்றி எங்களுடைய அருள் ஆசீர்னால் எங்களை நிரப்பி எங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் எடுத்து மாற்றுவதற்காக உம்மை துதிக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்து இருக்கின்றோம், தீ செயல்கள் செய்திருக்கின்றோம், என் ஆண்டவர் கொடுத்த வல்லமை இழந்து போய் தவிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே உம்மை விட்டு பிரிந்து சென்று விடாதபடி இருக்கவும், தவறி விழுந்தாலும் எழுந்து நடக்கக்கூடிய உமது அன்பு மகனாக மகளாக மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எங்களுடைய உடல் உறுப்புகளினால் பாவம் செய்திருக்கின்றோம், கெட்ட சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்காதபடி புற தெய்வங்களை தேடி சென்றிருக்கின்றோம், குறி சொல்கிறவர்களையும் ஜாதகம் பார்க்கிறவர்களையும் தேடி சென்றிருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் அநேக முறை நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாதபடி எங்களுடைய பெருமையை நினைத்து பெருமை பாராட்டி அலைந்து திரிந்திருக்கின்றோம். கர்வத்தோடு அலைந்த நாட்கள் உண்டு, மனக்கசப்போடு அலைந்த நாட்கள் உண்டு. அனைத்து தருணங்களுக்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று என் ஆண்டவர் என்னை மன்னிப்பார், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவர் என்னை கண்டித்தாலும் தண்டித்தாலும் மீண்டும் என்னை சேர்த்து கொள்வார் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நாடி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக, எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஏனென்றால் தொடக்க நூல் நான்காவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நீ நல்லது செய்தால் நீ உயர்வடைவாய், நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்து இருக்கும் என்றும். ஆம் தகப்பனே, நல்லது செய்யவும் தீமையை விலக்கவும் எப்பொழுதும் என் ஆண்டவருக்கு உரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய விருப்பத்தையும் மனதையும் அறிந்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரோமியர் ஆறு இருபத்தி மூன்றில் வாசிக்கின்றோம், பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய ஆத்துமா இறந்து போய்விடாதபடி பாவம் செய்தாலும் எழுந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவரோடு கூட நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். விண்ணப்பங்களை ஏறெடுத்து இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை நீர் ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. ஏனென்றால் எசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், இதோ உள்ளங்கையில் நான் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்று சொல்லி உமது உள்ளங்கையில் எங்களை பொறித்து வைத்து எங்களை மறக்காதபடி எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அனைவரையும் பெயர் சொல்லி அழைத்து ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் அவர்கள் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்கள், உம்மிடம் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள். நான் எந்த இடத்தில் இருந்தாலும் என் ஆண்டவருடைய திருமுகத்தை நாடுவேன் என்று சொல்லி உம்மை நாடி தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. என் என்னோடு கூட இருந்தும் ஜெபிக்கக்கூடிய அனைவரையும் தொடுவீராக. என்னோடு கூட உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருடைய குரலும் உமது திரு சமூகத்திலே கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் பதினான்காவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஆண்டவர் விண்ணகத்தில் நின்று மானிடரை உற்று நோக்குகின்றார், மதிநுட்பமுள்ளோர் கடவுளை நாடுவோர் எவராவது உண்டா என பார்க்கிறார் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கின்றீர். மதிநுட்பத்தோடு உம்மை நாடக்கூடிய பிள்ளைகளை நீர் உயர்த்துவதை பார்க்க முடிகின்றது. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே நான் வேலை செய்கின்ற இடத்திலே பிரச்சனை இருக்கின்றது, வேலை செய்கின்ற இடத்திலே ஒரு நிம்மதி இல்லை, எனக்கு எதிராக என்னுடைய நண்பர்கள் செயல்படுவதை பார்க்க முடிகின்றது, இதோ நான் சோர்ந்து போய்விட்டேன் அவர்களுக்கு முன்பாக என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கவலையோடும் ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுக்காக உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமோடு கூட இருப்பதற்காக மட்டுமே அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களும் உலகத்திற்கு பின்பாக சென்றிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது வேலை செய்கின்ற இடத்திலே மன நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களே, அவருடைய வேலையை ஆசீர்வதிப்பீராக. இவர்களோடு வேலை செய்யக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களையும் ஆசீர்வதித்து நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். சோர் உற்று போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஐயோ, எனக்கு இந்த நோய் வந்து விட்டதே, இதில் இருந்து நான் குணமடைய முடியுமா என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களோடு வழி நடக்கும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை எப்பொழுதும் என் ஆண்டவருடைய மகனாக மகளாக உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.